திருப்பதி ஏழுமலையான 30 நிமிஷத்தில் தரிசிச்சுட்டு வர்றதுக்கு 60 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குங்க. இது தெரியாமல் போய் நீங்கள் பொது தரிசனத்திலேயோ அல்லது ஆன்லைன் மூலம் பதிவு பண்ணி இந்த 300 ரூபா டிக்கெட் உள்ளிட்டதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, பதிவு பண்ணி உங்கள் காலத்தை விரயமாக்காதீங்க. ஸோ உங்களுக்காக வழங்கக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. அது எப்படி பயன்படுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துடைய அஃபீஷியல் வெப்சைட் TTD வெப்சைட்னு சர்ச் பண்ணுங்கள், கூகுளில் கிடைக்கும். அந்த வெப்சைட்டில் நீங்கள் 3 மாதத்துக்கு முன்னாடி பதிவு செய்து கொள்ள முடியும். இப்போ இது டிசம்பர் மாதம்னா நீங்கள் மார்ச் மாதத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமி தரிசனம் செய்கிறதுக்கு, அதாவது ஏழுமலையான தரிசனம் செய்கிறதுக்கு புக் பண்ணிக்க முடியும். ஸோ தவறாமல் புக் பண்ணி வச்சுட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா தெற்கு மாச வீதியில், அதாவது மாட வீதியில் ஒரு கொட்டகை மாதிரி இருக்கும். அதில் உட்கார வச்சு மதிய நேரம் உங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஸோ 2லிருந்து 3 மணிக்குள்ளே எல்லாத்தையும் நிறுத்திட்டு உங்களை மட்டும் கூட்ட நெரிசல் இல்லாமல், குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் பெருமளவு தள்ளுமுள்ளு இல்லாமல், எப்படி சொல்லுங்க, ஈஸியாக போய் சாமி கும்பிட்டுட்டு வர்ற மாதிரி பண்ணி விடுவாங்க. ஸோ மதிய நேரம் சாப்பாடு போட்டு அனுப்பிச்சி வைப்பாங்க. ஒருவேளை நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்து இன்னொருவருடைய தயவு தேவைப்பட்டால் ஒரு வாலண்டியர்ஸை போட்டு கூட உங்களை சாமி கும்பிட வச்சு வெளியே கூட்டிகிட்டு வந்து விடுவாங்க. ஸோ தவறாமல் இதை தெரிஞ்சுட்டு பயன்பெறுங்க. ஏன்னா முந்தைய திருப்பதி குடும்பத்தோட பாதுகாப்பாக போய் வர்ற தொடர்பான பதிவுகளை நம்ம தொடர்ந்து நம்ம அறிய வேண்டிய அவசியமின்மை செய்தியாக நம்மளுடைய சிசி நியூஸ் தமிழில் வச்சதிலிருந்து பல பேர் பலதரப்பட்ட கேள்விகளை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் போய் நேரடியாக கண்ட அனுபவத்தையும் வெளியே ஆத்தென்டிக்காக கிடைச்ச விஷயத்தையும் தொடர்ந்து உங்கள் முன்னாடி இந்த மாதிரி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஸோ யார் யாருக்கு என்னென்ன தேவையோ ஸோ தவறாமல் கேளுங்க, எங்களால் முடிஞ்ச தகவலை தரோம். ஸோ முதல் கட்டமாக திருப்பதி உள்ளிட்ட அனைத்து சவுத் இந்தியா ஃபுல்லாக நம்ம உங்களுக்காக வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் நார்த் இந்தியா, அதுக்கப்புறம் உலகம் பூரா இருக்கக்கூடிய கோயில்கள் உள்ளிட்ட எல்லா விஷயங்களும் வரப்போகுது. இதற்குன்னு தனியாக பரமகுருங்கிற ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கங்க. இங்கே ஆன்மீகத்தோடு அனைத்து துறையும் வரும், அங்கே ஆன்மீகத்தோட அனைத்து துறை சார்ந்தது கொஞ்சம் கம்மியாக வரும், அவ்வளோதான். ஸோ நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன். அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம். ஜெம்சியின் குடும்ப உறவுகளை.